கங்கணபதய நமஹா ஸ்ரீ குருப்போ நமஹா அக்டோபர் பதினெட்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பஞ்சாங்கம் தமிழ் ஆண்டு விஸ்வவசம் மாதம் துலாமாசம் ஆஸ்வினம் ஐப்பசி ஒன்றாம் தேதி பிறை தேய்பிரை கிருஷ்ணபக்ஷம் பருவகாலம் மற்றும் அயனம் ரிது ஷரத் ரிது கூதிர்காலம் இலையுதிர்காலம் அயனம் தக்ஷிணயனம் சூரியோதயம் காலை ஆறு மணி சூரியாஸ்தமனம் மாலை ஐந்து நாற்பத்தி எட்டு திதி கிருஷ்ணபக்ஷ துவாதசி பிற்பகல் பன்னிரண்டு பத்தொன்பது வரை அதன் பின்னர் திரையோதசி நட்சத்திரம் பூரம் பிற்பகல் மூன்று நாற்பத்தி ஒன்று வரை அதன் பின்னர் உத்திரம் யோகம் பராமியம் காலை ஒன்று நாற்பத்தி ஏழு வரை அதன் பின்னர் மாகேந்திரம் கரணம் தைதுளை பிற்பகல் பன்னிரண்டு பத்தொன்பது வரை அதன் பின்னர் கரசை காலை ஒன்று மூன்று வரை அதன் பின்னர் வனசை வாரம் சனிக்கிழமை மந்த வாரம் பிராத்த சந்தியா காலம் காலை நான்கு நாற்பத்தி ஏழு முதல் ஆறு மணி வரை மாலை சந்தியா நேரம் மாலை ஐந்து நாற்பத்தி எட்டு முதல் ஏழு ஒன்று வரை சுபமான காலம் அபிஜித் காலம் காலை பதினொன்று முப்பது முதல் பன்னிரண்டு பதினேழு வரை அமிர்த காலம் காலை எட்டு நாற்பத்தி ஒன்பது முதல் பத்து முப்பத்தி இரண்டு வரை பிரம்ம முகூர்த்த காலம் காலை நான்கு இருபத்தி ஏழு முதல் ஐந்து பதினைந்து வரை விஜய முகூர்த்தம் பிற்பகல் ஒன்று ஐம்பத்தி இரண்டு முதல் இரண்டு முப்பத்தி ஒன்பது வரை கோதூளி முகூர்த்தம் மாலை ஐந்து நாற்பத்தி எட்டு முதல் ஆறு பதிமூன்று வரை நிஷித முகூர்த்தம் இரவு பதினொன்று முப்பது முதல் பன்னிரண்டு பதினெட்டு வரை சூரியராசி சூரியன் துலாம் ராசியில் சந்திர ராசி அக்டோபர் பதினெட்டாம் தேதி இரவு பத்து பதினொன்று வரை சிம்ஹம் அதன் பின்னர் கன்னி நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்து முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து வரை மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்து முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை இரவு ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது வரை காலம் காலை எட்டு ஐம்பத்தி எட்டு முதல் பத்து இருபத்தி ஆறு வரை யமகண்டம் பிற்பகல் ஒன்று இருபத்தி ஒன்று முதல் இரண்டு நாற்பத்தி ஒன்பது வரை குளிகை காலை ஆறு மூன்று முதல் ஏழு முப்பத்தி ஒன்று வரை சனிக்கிழமை வாரசூலை கிழக்கு தென்கிழக்கு எட்டு நாழிகை பரிகாரம் தயிர் சனிக்கிழமை சுபகோரை காலை ஏழு முதல் எட்டு மணி வரை ஹோரை காலை பத்து மணி முதல் பகல் ஒரு மணி வரை சுக்கரன் புதன் மற்றும் சந்திர ஹோரை பகல் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை குரு ஹோரை மாலை ஐந்து மணி முதல் ஏழு மணி வரை சுக்கரன் மற்றும் புதன் ஹோரை செய்யத்தகுந்த சுபகாரியங்கள் ஆயுதம் பழக யாத்திரை போக மர்ப்படம் செய்ய மற்றும் சுபம் பேச சிறந்த நாள் திதேஷ் ஸ்ரீயமாப்னோதி வாராத் ஆயுஷ்யவர்தனம் நக்ஷத்ராத் ஹரதே பாபம் யோகாத் ரோக நிவாரணம் கரணாத் காரியசித்திஸ்ச்ச பஞ்சாங்க பலமுத்தமம் திதியை அறிந்து கொள்வதால் செல்வம் பெருகும் கொழமையை அறிவதால் ஆயுள் வளரும் நக்ஷத்திரம் பாபங்களில் சிறிது குறையும் யோகம் அறிவதால் ரோகம் விலகும் கரணம் அறிவதால் சித்தி உண்டாகும் சங்கல்பம் ममोपात समस्तधुरितक्षयत्वारा श्रीपरमेश्वरप्रीत्यर्थं श्रीमन्नारायणप्रीत्यर्थं शुभाभ्यां शुभे शोभने मुहूर्ते आद्यब्रह्मणः अद्य ब्रह्मणः द्वितीयपरार्ते श्रीश्वेतवराहकल्पे वैवस्वदमन्मन्तरे अष्टाविंशतितमे कलियुगे प्रथमे पादे जम्बुद्वीपे भारतवर्षे ಕಂಡೆ, ಮೇರೋ ದಕ್ಷಿಣೆ ಪಾಶ್ ಸಹಾ ಅಸ್ ವರ್ಧಮೇ ವ್ಯವಹಾರಿಕೆ ಪ್ರಭವಾತಿ ಷಷ್ಟಿ ಸಂವತ್ಸರ ವಿಶ್ವಾವಸು ನಾಮ ಸಂವತ್ಸರೆ ದಕ್ಷಿಣಾಯ ಶರದೌ ತುಲ ಕೃಷ್ಣಪಕ್ಷೇ ಶ್ಯಾ ಶುಭದಿ ಅದನ್ ಪಿನ್ த்யோசியம் வாசரவாசரூவா நதன் பிநர்பால்குமயோக தைத்திழநுத்தையன்பிர்ஜுனவிசிஷ்டம் अस्यां वर्धमानायां शुभदिदौ अस्माकं सर्वेषां सककुटुम्बानां क्षेमस्थैर्यवीर्य विजय आयुर् आरोग्यम् अभिवृद्ध्यर्थं मम गृहे महालक्ष्मी नित्यनिवाससिद्ध्यर्थं मम इष्टकाम्यपाल सिद्ध्यर्थं मम व्यापार व्यवहार उद्योग అభివృద్ధి సిద్ధ్యర్థం సమస్తమంగళవ్యాప్త్యర్థం శరీరే వర్ధమానకాలు వర్ధిష్యమాన సకల రోగ పరిహార ద్వార క్షిప్ర ఆరోగ్య సౌఖ్యం సిద్ధ్యర్థం సద్గరుణ్ అనుగ్రహసిద్ధ్యర్థం కులదేవత అనుగ్రహసిద్ధ్యర్థం గృహస్ ఆరాధ్యమాన దేవతా ప్రసాద దేవతసిద్ధ్యర్థం ఓం పూర్ణమద पूर्णमिदं पूर्णात् पूर्णमुदच्यते पूर्णस्य पूर्णमाधाय पूर्णमेवावशिष्यते ॐ शान्तिः शान्तिः शान्तिः